ரயில் நிலையங்களில் இந்த உணவுகளை சாப்பிட்டு பாருங்க. 11 டிஷ் லிஸ்ட். இந்தியாவில் நிச்சயம் பார்க்க வேண்டிய ரயில் நிலையங்களும் அங்கே ட்ரை பண்ண வேண்டிய உணவுகளும் பற்றி சொல்கிறோம். பஞ்சாபியர்களின் லஸ்ஸி ஒரு மிகச்சிறந்த பானமாகும். அதன் உண்மையான சுவையை சுவைக்க வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ஸ்டேஷனில் ட்ரை பண்ணுங்க. ஆலு புது தில்லி ரயில் நிலையத்தில் இந்த சரியான ஆலு சாட்டை ஒரு கப் ஆவி பிடிக்கும் டீயுடன் ருசித்து மகிழுங்கள். லிட்டி சோக்கா என்பது முழு கோதுமை மாவுடன் லிட்டி தயாரிக்கப்படும் ஒரு சுவையான உணவு விருப்பமாகும். அசாமின் மையப்பகுதியில் இருந்து நேரடியாக தயாரிக்கப்படும் இந்த சிவப்பு தேநீர் மற்ற தேநீர்களிலிருந்து வேறுபட்ட சுவைகளின் சரியான பொருத்தத்தை வழங்குகிறது. மும்பை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் சுவையான உணவு வகைகளை ருசிக்க விரும்புபவர்கள் பட்டாட்டா வடையுடன் சுவையான பாவ் பாஜியையும் சேர்த்துக் கொள்ள மறக்காதீர்கள். கொதிக்கும் டீயுடன் இதை ருசிக்கலாம். ரத்லம் சந்திப்பில் கந்த போஹாவை ருசிப்பது நிச்சயமாக அவசியம் என்று IRCTC பரிந்துரைத்தது. மேற்கு வங்கத்தில் இனிப்பு பிரியர்கள் அனைவருக்கும் உங்கள் சுவையை திருப்திப்படுத்த ஆலு தம்முடன் சந்தேஷ் உணவை ருசிப்பது நிச்சயமாக உங்கள் சுவை மொட்டுகளை மகிழ்விக்கும். ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடா ரயில் நிலையத்தை நீங்கள் சந்தித்தால் அவர்களின் ஸ்பெஷல் பருப்பு வடை மற்றும் இட்லியை முயற்சிக்க மறக்காதீர்கள். கேரள ரயில் நிலையம் அப்பம் மற்றும் குழம்பு, பழம் பொரி மற்றும் பல உணவுகளின் சரியான கலவையை வழங்குகிறது. இது ஒரு சுவையான உணவு அனுபவத்திற்காக. தமிழ்நாட்டின் சென்னை சென்ட்ரல் நிலையத்தில் ஒரு தட்டில் ரவா தோசையுடன் சூடான சாம்பார் மற்றும் தேங்காய் சட்னியுடன் சுவைப்பதை நிச்சயமாக தவறவிடக்கூடாது. மசாலா பொருட்களின் கலவையுடனும் சிறந்த சுவையுடனும் தயாரிக்கப்படும் இந்த பிரபலமான ஜார்கண்டி உணவு ரொட்டியுடன் சாப்பிட சூப்பராக இருக்கும்.